டாமி, டாமி, டேய் டேய் டாமி. ஆ, குட், வெரி குட். இப்போ உன்னை நான் சில கேள்வி கேட்பேன், அது பாட்டில் அது என்னன்னு நீ பதில் சொல்லணும். எங்கள் ஊர் காதலை பற்றி என்ன நினைக்கிற? அது எங்கள் ஊர் காதலை போல ஆயம் இல்லையே. அப்படியா? பின்ன எப்படியா? எங்கள் ஊர் காதலை பற்றி என்ன நினைக்கிறே? அது எங்கள் ஊர் காதலை போல ஆயம் இல்லையே. ஆயமுன்னா என்ன டாமி? ஆயமுன்னா என்ன? அது ரொம்ப டீப்பம்மா. எங்கள் ஊரு காதல் அது ரொம்ப டூப்பம்மா. எங்கள் ஊரு காதலை பற்றி என்ன நினைக்கிறே?